டேய், நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா.
ஆட்டத்தையே கெடுக்கிறாங்க.
என்னடா புடமாட்டம் எடுத்துட்டு வர்றேன். ஏண்டா அங்கே அங்கே மிச்சம் எந்திரிக்குமாடா?
ஏனே இவருக்கு எவ்வளோ சம்பளம் தருவீங்க?
யார் முந்நூறுவா தான் பாவம்.
முந்நூறு ரூபா.
ஒரு ரெண்டு நாளைக்கு என்கிட்ட அனுப்பிச்சு விட்றீங்களா?
எதுக்கியா?
கரூர் பக்கத்தில் ஒரு நாடகம் இருக்குது, பேசியிருக்கிறேன்.
இவனை கூட்டமா கிட்டு தான் அடிக்க முடியும்.
ஒண்ணு செய்ய ஒண்ணு செய்ய ரெண்டு நாளைக்குல ரெண்டு மாசம் குத்த எடுத்து நல்லா காலை மடம் வாங்கி என் இதுலயே உதைக்க கொடுப்பா.
ஆ ஆ
ஏண்டா ஏண்டா
அட எடுறா குருட்டு பள்ளியில. சின்ன சின்ன கோயிலத்து சொக்கு சொக்குத்தான் சிங்கரமா கோயிலத்து சொக்கு சொக்குத்தான்.
சின்ன சின்ன கோல போட்டு சோக்கு சோக்குதா சிக்காரமா ஓட சோக்கு சோக்குதா. ஏய் ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு
மண்டை புண்டா போச்சு.
என்னாச்சு என்னாச்சு?
அப்பா மண்டை புண்டா போச்சு.
ஐயா ஐயா ரத்தம் வருது.
ஐயோ
அண்ணே நோ ஒரு நாலு கிலோ கொடுறேன்,
கட்டு கட்டுறா கட்டு கட்டுறா பிரபு.
அரே தனாலு
நாலு கிலோ கொடுறேன்.
ஐயா
நாலு கிலோ குடுவா எதுக்குடா?
இப்ப சொன்னி என்னமோ வந்த ஆ ஒரு
என்ன அது மண்டை புண்டை போச்சுன்னு நாலு கிலோ போதுமா?
போதுண்ணே, என்ன பண்ற? அதே அதிகம். தெளிவா சொல்றா, வேற மாதிரி கேக்குறாங்க.
புத்தான புத்தான சங்கத்துல இருபத்தஞ்சு கிலோ இருக்குடா.
இருந்தா வாங்கி கொடுங்க.
அத இங்க போட்டு போதிராடே.
ஐயோ மண்டை போயிருச்சே, மண்டை போயிருச்சு,
அட ஏன்டா மண்டியில அடிச்சோம் குருட்டு பையில குண்டா தேய்ச்சு விட்றா.
மண்டை போயிருச்சே, மண்டை போயிருச்சு. தேய்டா டே நொக்கலாளி மேல தேய்டா. அடே அடே இவன் யாரா? அது வாஷிங் மிஷின்ல துணியை போட்டிய மாதிரி
தெரியாம அடிச்சு புட்டப்படா.
சரி சரி எந்திரி எந்திரி எந்திரி. ஏப்பா
சின்னி சின்னி கோல் எடுத்து
சின்ன கோடுறா. அட ஒட்டாஞ்சத்தியோ கடைசி நாடகம்மா ஒன்பது நாளும் பரணி நாடகம்மா. ஏண்டா
நான் ஒரு பாட்டு பாடவா?
பாடு பாடு மாப்பிள்ள.
அது எப்பவுமே பாடுறீங்க, அந்த ஒட்டாஞ்சத்திரத்தை தான் பாடுறீங்க. நான் அனுபவிச்சதை பாடவா? ஸ்ரீரங்கம்பட்டி கடைசி நாடகமா ஒன்பது நாளும் பழனி மண்டபமா ஸ்ரீராம்பட்டில் என்னன்னு கேட்கணும்டா.
என்ன
நீ பாட்டு பிடிக்கிறிய?
உனக்கு நீ ஓ நீ முன்னாடியே க்ளோஸ் ஆயிட்டியோ?
ஸ்ரீரங்கம்பட்டி கடைசி நாடகம் அடி உய்யாரடி ஒன்பது நாளும் பழனி மண்டபம்.
ஏண்டா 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 ஏண்டா
கை புட்டா வந்து ஐயோ ஐயோ கையடிச்சிட்டேன் கையடிச்சிட்டேன் கைய ஐயோ வெள்ளச்சாமி கையடிச்சிட்டேன் கையா.
யாரு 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 வெள்ளச்சாமி கையடிச்சிட்டானா?
ஐயோ ஐயோ ஐயோ
கேன பையல, என்ன கிறுக்கு பையல, இல்ல வரேன். வெள்ளச்சாமி கை அடிச்சாரு, நான் தான் கை அடிச்சேன்.
ஆ ஐயோ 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 வெள்ளச்சாமி கை முட்டி அடிச்சா.
அவன் வாயில மண்ணு உழுவதுக்கு கையில அடிச்சது அவன்டா. அவனை சொல்றா கையில அடிச்சான்னு.
இது பேர் என்ன?
கை அதுக்கு பேர் முட்டி,
இது பேர் என்ன? இங்க அடிச்சா என்னன்னு சொல்லுவா?
அதுக்கு பேர் கையில.
கை முட்டி வெள்ளச்சாமி அடிச்சா.
அப்படி சொல்லாத அபச்சமா இருக்குதா கேக்குறதுக்கு. சரி முத்துராசு தெரியாம அடிச்சுட்டான். இன்னைக்கு உறங்காம மஞ்சு விரட்டா போமா. கொம்பு பிடிச்ச ஆயிரம் இருக்காசா
உக்காலி முட்டை மாடு வந்துருச்சு இல்ல?
அவன் தூங்கா காட்டி பேமா போகும்டா.
இதை கேட்டு போட்டு தொள்ளாயிரம் வாடி கேட்கறாங்க மாப்பிள்ள.
ஆமா பாரு பெண்ண.
ஆ ம்
அட உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வமாடா.
உலகப்பட்டி சட்டப்பட்டி உலகமாரே செல்வமாடா.
என்ன மாடு கோலம் போட்டுட்டு இருக்குது தெரியல. சரி முத்து, வாடி வாசத்திலிருந்து மாடு விட்டு விட்டு இருக்காங்க.
ஆ சரி.
எந்த மாட்டுல அதிகமா பணம் காசு கட்டுறாங்களோ அந்த மாடு நம்ம அடக்கணும்.
ஆ
ஏய் நம்ம மூணு பேர் இருக்க மாட்டான்.
ஆ ஆமா வெள்ளச்சாமி.
குடிக்கிற காசு நம்ம மூணு பேருக்கு குடிக்க வேணும்.
சரி.
என்கிட்ட காசு இல்ல, உங்ககிட்ட
ஆ டேய் எங்கடா விடுற? அது திறக்க வேண்டியதானே.
இல்லைன்னு வாயில சொல்ற, எடுத்து காட்டி தான் சொல்லணுமா? சரி முத்து, இந்த மாட்டை பிடிங்க, பிடிக்கிற காசை வச்சு குடிக்கலாம்.
ஆ சரி சரி வெள்ளச்சாமி.
நீங்க முன்னாடி போங்க, உங்களுக்கு நான் கஞ்சா வாங்கிட்டு வர்றேன்.
சரி கஞ்சா. ம் மாடு மாடு வர போகுது, உட்காந்துக்கலாம்.
மாடு வரப்போ வாசிங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, ஆர்டர் வழி விடுங்க.
ஆர்டர் வழி விடுங்க.
வழி விடுங்க. மாடு கண்ணு தெரியாத போட்டு பிரிச்சு போடு, வழி விடுங்க.
மாட்டு அரை மணி நேரம் அரை மணி நேரம். மீனாட்சி மீனாட்சி ராசாத்தி ராசாத்தி ஊருக்குள்ள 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 தெருக்குள்ள ஊருக்குள்ள மீனாட்சி ராசாத்தி
ஆமாண்டா, ஆமாடா, அப்படி போடா, அப்படி போடு.
அப்படி.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆதீனம் ஆராத ஆதீனம் சுகவேதனை ஆதீனம் ஆராத
அடடா. ஏய்
அதில் சுகவேதனை.
பூஜையில் அகதியலாடையில்.
டேய் முத்துராசு, வெள்ளச்சாமி என்ன சொன்னாரு சொல்றாங்கடா.
நான் கண்டுபிடிச்சு, இது ஜல்லிக்கட்டு மாடு இல்லை, இது பூம்பு மாடு.
அப்புறம் டேய் பூம்பு மாடா, ஏன்டா அப்படி சொல்ற?
ஆமாப்பா, நீங்க பாடுறீங்க அதான். அண்ணே கொஞ்சம் கோச்சிக்காம உட்காருங்க.
கேமரா மறைக்கும் நீ.
அந்த கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு, வீடியோ எடுத்துட்டு இருப்பாப்புல.
என்னடா சவுண்டு? டேய்
அது காத்துல அப்படிதான் கலையும், அதெல்லாம் கண்டுக்கப்படாது.
சரி டேய், வெள்ளச்சாமி என்ன சொன்னாரு?
ஏண்டா
மாடு பிடிக்க சொன்னாரு.
நான் போய் பிடிக்கவா?
ரெண்டு பேரும் சேர்ந்து போலாமா?
ஐயோ வேண்டாம்.
டேய் ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க.
நான் நான் வந்தால பயப்படுறானே.
சொல்ற கேளு, ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க.
அங்க பாரு,
தலையை போடுறான்னு சொன்னா பிடிச்சிருக்கு டக்குன்னு.
தலைய பிடிக்கட்டுமாடா?
ஆ போங்க போங்க. ஏய் இந்த மாட்டால சப்ப மாடு, நீங்க பிடிக்காத மாடா போடா.
அவனே போட்டும், வேணாம் வேணாம், போயிட்டு வா.
ஆ ரெண்டு பேரும் போங்க, ரெண்டு பேரும் போங்க. ஆ ஆ தொட்டு போ, தொட்டு போடா, தொட்டு போடா, தொட்டு போடா, தொட்டு போடா, தொட்டு போ, தொட்டு போடா. விடாத விடாத விடாத, அவனே அவனை விடாத விடாத விடாத. குத்து குத்து, போ போ போ, குத்து குத்து, போடு போடு போடு. அரைச்சுக்க, அப்படி அப்படி போட்டுக்க போட்டுக்க. வேற வாயிரம் இருக்க. போடு, அப்படி அப்படி
டேய் டேய் வாடா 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 வாடா.
அப்படி அப்படி
டேய் போச்சா செத்தாண்டா சேகரு, போச்சா போச்சா, மாடு சடா குத்திருச்சா, போச்சா.
அப்படி.
அச்சக்கு அச்சக்கு, ஏ முக்கு முக்கு, ஏ அச்சக்கு அச்சக்கு, முக்கு முக்கு முக்கு. டேய் விட்டா செத்துற போறான்டா, நாளைக்கு பப்புனுக்கு ஆள் இல்லை.
ஏண்டா என்னமா என்னம்மா வாயிரம் போல?
அட அட பொழந்துட்டான்டா. அட வந்து தோல்டா. டேய் பத்தினி பிடிச்சவனே, அட வாடா வா, பரிசு இங்க வாங்கிக்கலாம் வா. வாடா டேய் குண்டா குண்டு பையில வாடா, இங்க வா, காது கேட்கல, இங்க வா. ஆ அட வந்து தோலா, நீ என்னத்துக்கு போய் வாயை பொழந்துட்டு கிடந்தவா? டேய் வாடா, டேய் வெள்ளச்சாமி கஞ்சா வாங்கிருக்கா வா. அட வந்து தோடா.
அடி நொக்கால வலி முண்டை.
என்னாச்சு? நடந்தது என்ன?
அந்த மாடு வாயில தண்ணி பாய்ச்சிருச்சு.
சோள காட்டுக்கா இல்ல கருவு காட்டுக்கா?
இல்ல, என்னோட கம்பரும்பு காட்டுக்கு
ஆ, கம்பரும்பு காட்டுக்கா. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் வாயில பொழந்து ஓடு படுத்துக்கணும்.
அது செலா குத்தி விட்டு போயிருச்சு.
செலா குத்தல, நல்லா சொல்லிட்டு போயிடுச்சு போர் பைப்பை.
ஆ,
எப்படி அடுத்த வருஷம் எனக்கு மாடு மாதிரி பிள்ளை வந்து அதுதான் காரணம்.
டேய், நீ கண்ணு போட்டீங்கன்னா உன் சீம்பால் எனக்கு தான்.
ஆ சீமான் நீ குடி, என் பிள்ளைய ஊட்டி அவகிட்ட விடு.
ஆ, டேய், இந்த மாட்டை பிடிக்க முடியல.
ஆ கூப்பிடானே.
மாட்டை பிடிக்க வந்திருக்கான் வெள்ளச்சாமி. சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க சண்டால மனசு திண்டாடுது.
சந்தோஷம் கிடைக்கே சாராயம் குடிச்சேன், சண்டாயம் மனசு கொண்டாடுது.
கிடைக்க சாராயம் குடிக்க சண்டால மனசு திண்டாடுது.
அவளோட மனசு இவ மேல இருக்க, என்னோட மனசு மாறுது.
அவளோட மனசு இவ மேல இருக்கு, என்னோட மனசு ஏமாறுது.
கேட்டவரம் கிடைக்கல,
அச்சக்கு அச்சக்கு அச்சக்கு
நான் போட்டவர கிடைக்கல,
குமுக்கு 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 குமுக்கு.
கேட்டவரம் கிடைக்கல, நான் போட்டவர கிடைக்கல. நினைச்சதெல்லாம் நடக்குமா, நினைப்பதெல்லாம் நடக்குமா?
நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் கிடைக்குமா?
வாழ்க்கை என்ன தெரியுமா? சொன்னாரு புரியுமா? போனா ஓட்டம் போடா, நீ தண்ணிய போடுறாவா? போடா போடா, நீ தண்ணிய போடு. இன்னைக்கு ரோதாண்டா நமக்கு கிடைச்ச ரோசா.
ஓ my God,
அட உள்ள பாம்பு விழுந்துட்டேன்.
மாடு புடி மாடு பைசா முடியா?
டேய், மாடு அங்கடா நிக்குது, நீ என்னை எங்கடா புடிச்சுக்கிட்டு இருக்கிற?
சரி வெள்ளச்சாமி, நான் பிடிச்சது மாட்டு கொம்பு இல்லையா?
நல்லா பாடுறா.
அப்புறம் காம்பு என்ன வெள்ளச்சாமி?
அடா காலிப்பல, உன்னை தானடா மாட்டை போடுறானே.
வெள்ளச்சாமி, மாடு பிடிக்க போனோம், மாடை பிடினாங்க, மாடை பிடிக்க முடியல.
சரி, பிடிக்க வேண்டியதானே? ஏன்?
தப்பிச்சா பொழைச்சாலும் ஒண்ணு மாடு படுக்க போட்டு டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பான்னு செனைக்கப்பட்டுச்சு.
சரி,
மாமா, இந்த மாடு மோசமான மாடு மாமா, என்னைய சென்னைக்கு போட்டுருச்சு மாமா.
நீ வாய மூடுறதாடா என்ன?
நான் வாயை மூடுறதான் பார்த்தேன், அது திருப்பிச்சு பைப்பை நுழைப்பிடுச்சு உள்ள.
வாயில பாரு நொரடப்பா பொங்கிருச்சு.
முத்துராச
என் வாயில பாரு நுர தள்ளி இருக்கா.
வாயத்தோட வாயத்தோட
அது மாடோட எச்சிடா.
முத்து, நான் போறேன், நான் பிடிக்கிற மாட்டேன், பின்னாடியே வாங்கடா.
சரி வெள்ளச்சாமி, யோ, இது யார் இது யார் வளர்த்த மாடு தெரியுமா?
டேய், முதல்ல கொம்ப பிடிப்பான், மாட்டை அடக்குவான்.
சரி சரி
முதல்ல கொம்ப புடி, அப்புறம் மாட்டோட காம் கால காலப்புடி.
உன் காலில் வச்சாதானே நான் முன்னாடி பிடிக்கிறேன், என் பின்னாடி இறங்கி வாடா.
வெள்ளச்சாமி, ஆ கிளம்பட்டும்.
மாடுபோடு வீரனடா, நம்ம மயிலக்காக சூரனடா.
மயிலக்கார சூரனடா.
தொட்டு பாரு, தொட்டு பாரு. பரிசு யாருக்கு?
புடி புடி புடி.
பரிசு யாருக்கு?
வெள்ளச்சாமியா மாடா மாடா வெள்ளச்சாமியா வெள்ளச்சாமியா கொக்கா. ஏ மாடு சீருடா, ஏ மாடு கிளம்ப சீருடா.
மாடுபிடி வீரர் காப்பாத்தி பாருங்க.
போடு அமுக்கு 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 அமுக்கு. ஏ மாடு போ போச்சு போச்சு.
ஏய், டேய், வாழை கடிக்காத, வாழை கடிக்காத, வாழை கடிக்காத. டேய், வாழை கடிக்காத, வாழை கடிக்காத, வாழை கடிக்காத, வாழை கடிக்காத, வாழை கடிக்காத. ஏய், வாழை கடிக்காத, வாழை கடிக்காத. டேய், டேய்.
டேய் சாணி போட போதுடா, மாடு வந்துடுறா. டேய் மாடு சாணி போட்டு விட வாயிலேயே.
மாடு புடி மாடு, மாடு பிடி வீரருக்கு பரிசு.
மாடு பிடிபட்டது.
டேய், வாழை கடிக்காத, உர்றா உர்றா.
சித்தப்பா, இந்த மாடு குண்டி டான்ஸ் போடுறது மட்டும்.
ஆ.
டேய் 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 இங்க வா.
நான் ஏன் மாட்டு வாழை கடிக்கிறேன்?
ஏன்
நல்லதுடா.
யார் உன் பழத்துக்கா? ஏண்டா புதி பழம் வா.
மரப்பாறையில நான் விடுவாடா.
என்ன நானூறு ரூபா? டேய் அடே இது மாடு அடங்கிருச்சு.
ஆ ஹோ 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 மாடே ஹோ ஆ ஹோ கல் மாடு முகர மயிரம் பாரு.
டேய் மாட்டு கொம்ப பாத்தியாடா, மறை ஆட்டாடா திரும்பிட்டு கீரை போட்டு விட்டாயடா மாட்டு கொம்புல.
அதை போட்டு அமுக்க நமக்குள்ள மாடு முட்டி முட்டி எந்திரிக்க முடியல முண்டையால.
சரி, இந்த மாடு என்ன சொல்றான்னு கேக்குமா?
இது வந்து பூஜாரி மாடு.
டேய் மாடு தலையாட்டு தலையாட்டு மாடு.
ஏய் சொல்லு.
ஆட்டுதுடா, ஆட்டுதுடா, ஆட்டுது.
ஏ டிங் டாங் பெல் பூச்சி ஜி பொம்பல், அவ்வளவுதான். எங்க மாடு ஓ தும்மலாட்டு.
ஏ ஆட்டுதுடா,
ஏ ஆட்டுதுடா. அட இப்ப வாசிக்கியா? ஆ போதும். எங்க மாடு ஓ வாழாட்டு. ஏய் ஆட்டுதுடா. எங்க மாடு கொஞ்சம் சாணி போடு.
இத வாயில போடு.
ஏய் அந்த மாடு சாணி போட்டா வாசம் தெளிக்கலாம், இந்த மாடு சாணி போட்டா இருக்க கூட்டம்லாம் கிளம்பி ஓடி இருந்தா வெறும் குஸ்காவா தின்னுச்சுடா மாடு.
வேற கேளு, வேற கேளு, வேற கேளு, வேற கேளு, வேற கேளு. ஆஹா ஆஹா ஆஹா
எங்க மாடு வெள்ளச்சாமி தலையில முத்தம் கொடு.
ஆஹா.
உமா
ஆ உமா நாடத்து போல வீட்டுல இருக்குது.
கொடுக்குதுடா, கொடுக்குதுடா.
கரூர் உமாவா?
இல்ல விராலிமலை உமா. ஓ உனக்கு
எங்க மாடு வெள்ளச்சாமி நெத்தியில கொடு. அதுல முதல்ல கருப்பையா.
Hi hi hi.
எங்க மாடு வெள்ளச்சாமி வாயில கொடு. வேணாம், சோறு திங்கிற வாய் எதுக்கு?
எல்லாம் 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 கைதட்டு பாப்போம். எல்லாம் கைதட்டு. பாரம்பரிய முறையிலே மாடு வளர்க்குறது. எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம வீட்டுல மாடு இருக்கு? எல்லாம் கை தட்டலாம், கை தட்டு பாப்போம். எல்லாரும் கை தட்டு. ஒரு மாடு ஓட்டு அடிக்கிறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாம் கை தட்டு, கை தட்டுங்க, கை தட்டுங்க. எல்லாரும் கை, எல்லாரும் கை.
உண்மையுமே பெரிய விஷயம்னே மாடு போடுறது.
பாரம்பரிய முறையில இன்னைக்கு எல்லாரும் விட்டுட்டான். ஒரு மாடு ஓட்டு ஆடுறதுன்னா சும்மா கிடையாது. நல்ல மாடு. எங்க வெள்ளைச்சாமி நெஞ்சில முத்த முடியா
ஏ கொடுக்குதியா?
தனாலே சரியாடா மாடு.
முதுகுல
ஒரு மாடு வளர்த்தா இப்படித்தே வளர்க்கணும். எங்க வெள்ளைச்சாமி முதுகுல குடுறா.
கொடுக்குது.
ஆஹா ஏன் கை தட்டு பாப்போம். மாட்டு போட்டிருக்க பையனுக்கா ஒரு கை எல்லாம் கை கை தட்டுனே, கை தட்டுனே முதல்ல.
அப்பதான் சொல்றத கேட்கும்.
இல்ல
பூச்சாண்டி குசியா இருக்கும் இன்னைக்கு.
ஏன்னா ஒருத்தன் மாடு ஓட்டு குனிஞ்செல்லாம் செய்யறாங்கன்னா பெரிய விஷயம். கை தட்டு இல்ல கை தட்டு ஐயோ கை தட்டியா பண்ணுங்கிற.
டேய் மைக்கத்துக்கு அடிச்சிடா போறாங்கடா.
எங்க வெள்ளாச்சாமி வயிற்றுல விடுறா. ஆ ஆ
அது வயிறு.
கை தட்டலாம், கை தட்டுக்காயா. ம் ஏன்னா ஒரு மாடு வளர்க்குற பெரிய விஷயம் இல்ல.
எத்தனை வாட்டிடா சொல்லுவ?
மாடு சொல்றத பூதிக்காளி, மாடு சொல்றத கேட்கணும்.
சேரா சேரா சேனக்காளி.
சூப்பர்.
ம்
எங்க நல்ல மாடு. எங்க வெள்ளச்சாமி குஞ்சில கொடு.
வேணாம்டா வேணாம்டா சாமி, அருகம்புல் மேஞ்சிட்டு போயிட போகுது.
நீ காட்டுல வச்ச பொருள் கடிச்சிருச்சு விடாத.
டேய் பாச்சியா தொங்குது பாரு, அதை சொன்னடா.
அதுக்கு வேற ஏற்கனவே டிமாண்ட் அதிகமா இருக்குது வேற. ஏய் போ காலைல எங்க அப்பனை எங்க அப்பே எங்க அப்பன் பெருமாளுக்கு போன் போறோம்.
மாட்டை ஏத்து ஏத்து.
காலைல ஒரு சிக்கல இரநூத்தம்பது ரூபா வர்ற வந்துருங்க.
கேரளா கேரளா கேத்து.
இல்ல அதான் அதான் கிடைக்கிறேன்.
ஆ.
ஏய் இங்க
வெள்ளச்சாமி மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, என் கோழியை முடிச்சு சுத்தணும். என்னது ஆட்டமா? கம்பஸ்தூரியா? தெரிஞ்சதா சுத்துங்க. இந்தாங்க, நான் ஓட்டு விரின்னு சொல்லுவேன். ஓட்ட பந்தயம் வாங்கிக்கிறாங்க. கம்பஸ்தியா? நீ எப்ப பார்த்தா இருக்க ஓடுறதுக்கு? அண்ணே எல்லாம் தள்ளி உட்காருங்களே. இவன் குடிகார பையனே, குடிகார கஞ்சா கல்லு சாராமா குடிச்சிருக்கியா? வெள்ளச்சாமி கம்பஸ்த போறாரு. எல்லாம் கைத்தறி உற்சாகப்படுத்துங்கம்மா. ஒரு நடிகனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசே கைத்தட்டுற உற்சாகம் தான். எல்லாம் கைத்தட்டலாமே, எல்லாம் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
முதல் முறையா நம்ம நாடா
ஆ ஆகட்டும்.
இந்த நாடகம் முதல் முறையா நம்ம ஏரியால வைக்கிறேன். நல்ல ஒரு காமெடி கலந்த நாடகம். எல்லாம் கை தட்டலாம், நல்லதா இருந்துச்சு. கை தட்டுங்க பார்ப்போம். கம்பு சுத்த போறாப்புல கை தட்டி பார்ப்போம். சரி.
Hello hello hello
ஆஹா நல்லா கேட்டிருக்காங்க.
hello hello.
போதையில அரைகுறையா சுத்தி வேண்டியா கஞ்சா போலக்காரே ஐயா
நல்லவர்க்கு நல்லவரு, நாணயம் தான் உள்ளவரு, தொழிலாளர் ஒருத்தராய் இருப்பாரு. இருக்கணும், இந்த நாடு செழிக்கணும், எல்லோர் மனசிலும் வாயார வாழ்த்தணும். நம்ம முதலாளி முதலாளி தகுந்த முதலாளி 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 தகுந்த முதலாளி.
கட்டி வச்சே உத்தமரு ரொம்ப சொன்னவரு.
ஆடு தெளிச்சவன் நல்ல
நாடகத்தை முடிக்கிறாங்க. பாய்
அவன் யாரு?
போடா. நீ யாரு?
நீ போய் சுத்துறா.
நீ தான் வெள்ளச்சாமி குருநாதர்.
ஆமா ஆமா, நான் சுத்தணுமா?
நீ தான் குருங்களா? குரு குர்குரு போயிட்டு வாங்க. குர்குரு போயிட்டு வாங்க.
வேற இங்க
டேய் எங்கடா கூப்பிடுற?
நான்
வெள்ளச்சாமி சொல்லி கொடுத்த குருநாதர் கம்பஸ் தான் போற. டேய் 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 எங்கடா போற? ஓ சரி சரி. பட்டம் போறாரு, வீதி கோணாக செக் பண்றாரு.
டேய் நான் சுத்துறது இல்லைம்மா, மண்ணு கூட
என்னடா டேய் இங்க வாடா.
இல்ல. ஆயா ஏய் ஆயாலெல்லாம் சரி கட்டிக்கிறேன்டா.
அங்க கூடி வாடா. டேய் டேய் வாடா.
ஏய் இருங்கடா.
ஏய்,
மணி. ஏய் டேய் ராமா, எனக்கு தே ராமா.
இந்த ஸ்பேடு யாரா போடுறது உனக்கு? உனக்கா?
தம்பி அதை புடிக்க முடியா? புடிக்க சொன்ன சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன்.
சே,
என்னடா?
என்னுடைய சின்ன குழந்தையா மணி அவர்கள் சார்பாக ஆசி.
ஆ
அப்படின்னா என்ன?
ஏய் இந்த வட்டத்துக்குள்ள சுத்தணும்டா.
என்னடா?
இப்ப நீ வர்றியாடி காத்து.
ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே அவன் ஆடி அடங்குவது. சுத்தி போடா. ஏ என்னடா பண்ண போற?
கரளி பூஜாவுன்னு இப்ப தானே சொன்ன.
அப்ப சுத்து.
ஆனா உன்னை கொண்டு போவேன்.
சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன் அடி சொல்லி அடி அடிச்சேன். போச்சுடா. அடிடா கத்தி அடிடா ஆயா கத்தி அடிடா. ஏய் கம்ப சுத்துறா.
கை வலிக்கிட்டு போயிடுச்சுடா.
சரி சரி. அண்ணா தாடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ நாட்டி வெங்கண்ணா ஒத்திக்கோ ஒத்திக்கோ தாடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ நாட்டி வெங்கண்ணா ஒத்திக்கோ பாடு பாடு. போச்சுடா போச்சுடா. மாட்டிக்கிச்சா கவனிச்சு மாட்டிக்கிச்சா. போச்சுடா போச்சுடா போச்சுடா.
ஏய்
கார்த்திகை மாசத்துல நாயை பாக்குற மாதிரியா இருக்குடா.
ஏய் உச்சி எங்கடா? ஏய் ஏய் பிரபானே உச்சி எங்கனே?
எங்கடா குச்சி? ஆ டேய் உன் பின்னாடி இருக்கு பாரு.
லுங்கி டான்ஸ் லுங்கி டான்ஸ் லுங்கிடா.
அட வாடா, நீ சுத்துறது போது நான் வந்து தொலைடா. அண்ணே.